வணக்கம். நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரெட் ஹில்ஸ் விளாங்காடு பக்கம் சைட்டுங்க இது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து C M D A approved பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரெடா அப்ரூவ்டு பண்ணியிருக்கோம். தார் ரோடு ஃபெசிலிட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இபி கனெக்ஷன், வாட்டர் லைன் எல்லாமே நம்மளது வந்து கொடுத்துருக்கோம். கேட்டட் கம்யூனிட்டி பாருங்கள், நம்மளுடைய சுற்றி வந்து காம்பவுண்ட் பண்ணிகிட்டு இருக்கு. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா ரெட் ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்மளுக்கு டூ கிலோமீட்டர்ஸ் தூரத்துலையும் இருக்குது. இப்போ மாதவரம் புதுசாக மெட்ரோ வர ஸ்டேஷனு நம்ம சைட்லேருந்து செவன் கிலோமீட்டர்ஸு. இதில் வந்து சென்ட்ரல் நம்மளது வந்து இப்போ வந்து சென்னையுடைய சென்ட்ரலாக வந்து இப்போ வந்து நம்மளுடைய ரெட் ஹில்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம ஹவுசிங்கும் வந்து கட்டி கொடுத்துட்ருக்கோம். வீடே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸில் வந்து ஒரு ஒன் பிஹெச்கே வந்து நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சைட்டு வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த விவரம்னாலும் நாங்கள் கால் பண்ணிங்கன்னா நாங்கள் டீட்டெயில் கொடுக்குறோம். ஃப்ரீ சைட் விசிட்டும் உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். நீங்கள் இப்போ வந்து ஃபோன் பண்ணி எங்களை வந்து டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்கிட்டிங்கன்னா எல்லா விஷயமும் பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஜென்யூனாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், எல்லாமே செங்கல்லில் தான் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு வீடு வந்து ரெண்டு வீடும் நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். இது வந்து லோ பட்ஜெட் ஸ்கீமில் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிக்கும். நம்மளுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஸ்கூல், காலேஜ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு மார்க்கெட் போகிறதுக்கும் டூ கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்குது. நிறைய பேர் வந்து நம்ம இடத்துல வந்து புக் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், இது பாருங்கள், இது வந்து சைட் லான்ச்சிங்.